கால்ல விழுந்தேன் சார். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, போடி அந்த சைடுன்னு சொல்லிட்டு என்னோட இந்த இந்த பனியனை புடிச்சு, என்னோட இந்த சுடிதாரை புடிச்சு அப்படியே தள்ளி விட்டாங்க சார்.
யாருமா அது?
சார், அந்த ஒல்லியா ஒருத்தர் சார். இங்க சொட்டையா இருக்கும், ஒல்லியா ஒருத்தர்.
அவர் அடையாளம் காட்ட முடியுமா?
ஆ, நான் காட்டுவேன் சார், நான் காட்டுவேன் சார். நான் வந்த தைரியம்.
சரிம்மா.
நான் போலீஸ்காரங்களே ஃபர்ஸ்ட் உள்ள வந்து அடிச்சாங்க. அவங்க சமாதானம் பேசுற மாதிரியே வரல, கேக்குற மாதிரியும் வரல. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே கை வைக்கிறதுக்கு தான் வந்தாங்க. லேடிஸ், பொம்பளைங்க, குழந்தைங்க அத்தனை பேரும் நின்று இருக்கிறோம். அவங்க தான் வந்து அடிச்சாங்க. ஆஹ், கழுத்தை குரவழி நெரிக்கிறாங்க. எங்க சித்தி புடிச்சு கல்லே தள்ளி விட்டாங்க. என்ன, அந்த சின்ன பிள்ளை தான் இந்த பிள்ளைய புடிச்சு கால்லயே புடிச்சு அமுத்துறாரு.
சார், கால்ல நான் உழுவுனேங்க சார்.
செருப்பு காணன்னு தொலாவிட்டு இருக்கிறாரு. எல்லாம் அடிச்சு பு- முடிச்சதுக்கு அப்புறம் செருப்பு காண நாங்க தொலாவிட்டு இருக்கிறாரு. சூப்பர் கவர்மெண்ட், நல்ல கவர்மெண்ட், நல்ல ப- போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுக்கணும். இவங்க வந்து பாதுகாப்பு தர மாதிரிலாம் இல்ல.
பனி பனியனை காமிங்க.
அதாங்க, இவங்க வந்து பாதுகாப்பு தர மாதிரிலாம் இல்ல.
பனியனை கிழிச்சிட்டாங்க சார். எப்படி கிழிச்சிருக்காங்க பாருங்க.
இவங்க பெரிய பிரச்சனை பண்ற மாதிரி தான் வந்ததே. உள்ள வந்ததே பெரிய பிரச்சனை பண்ற மாதிரி தான் வந்ததே. இவ கேக்குற மாதிரி வரல. ஏதோ பட்டாசு வெடிக்கூடாது, பொறுமையா வெடிங்க, மெதுவா வெடிங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா பரவாயில்ல. போலீஸ்காரங்களே குடிச்சிருக்காங்க. குடிச்சிட்டு வந்து கேக்குறாங்க.
எங்க அக்கா கையில ரத்தம். அவங்களுக்கு ஒரு சொட்டு காயத்தை காமிக்க சொல்லுங்க. எங்க அக்கா கையில அண்ணனுங்க.
நகர்ந்து பிச்சு இங்க மாதிரி ஜாக்கெட் எல்லாம் பிஞ்சு போச்சு.
சார், எதுக்கு சார் லேடிஸ் எதுக்கு சார் அடிக்கிறாங்க? சார், நீங்க சொல்லுங்க, லேடிஸ் எதுக்கு அடிக்கிறாங்க? நீங்க சொல்லுங்க, லேடிஸ் எதுக்கு அடிக்கிறாங்க? எப்படி பாக்குறீங்க? லேடிஸ் எதுக்கு அடிக்கிறாங்க? என்ன திராவிட மாடல்?
இவன் தான் இவன் தான் புடிச்சாங்க, கழுத்தை புடிச்சது, லேடிஸை தள்ளி விட்டது.
போடு போடு, வீடியோ போடு, எல்லாம் வீடியோ போடுங்க.
தண்ணி போட்டிருக்கானுங்களா? எவனாச்சும் ஒருத்தன் தண்ணி போட்டிருக்கிறான், ஆமா இவனாலதான் வம்பு கட்டணும்னு எவனாச்சும் வந்து சொல்ல சொல்லுங்க, நாங்க ஏத்துக்கிறோம். போலீஸ்காரங்க அத்தனை பேரும் தண்ணி போட்டிருக்கிறாங்க. வீடு பூந்து குழந்தைங்கன்னு பார்க்காம லேடிஸ் பார்க்காம எல்லாத்தையும் கை வச்சு.